பழைய ஏற்பாட்டுல பார்க்கிறோம், ஆபிரகாமா இருக்கட்டும், சாமுவேலா இருக்கட்டும், பெரிய பெரிய தீர்க்கதரிசிகளா இருக்கட்டும், எல்லாரும் தேவனை பார்த்து ஒண்ணு சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? சொல்லும் அடியேன் கேட்கிறேன், சொல்லும் அடியேன் கேட்கிறேன். ஆனா புதிய ஏற்பாட்டுக்குள்ள வரும், புதிய ஏற்பாட்டுக்குள்ள கிறிஸ்துவின் அன்புக்குள்ள, தேவ அன்புக்குள்ள வரும். அங்க ஒரு வெளிப்பாடு வருது, அங்க ஒண்ணு வருது, வார்த்தை வருது. சொல்லும் அப்பா கேட்கிறேன், சொல்லும் அப்பா கேட்கிறேன், என் நாமத்தினால நீ எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். நீ சொல்றா நான் செய்யறேங்கிற, <laughs> நீ சொல்லு நான் செய்யறேங்கிற. நீ ஆண்டவர் பார்த்து சொல்றாரு, யோவான் 14:14 நினைக்கிறேன், நீ சொல்லு நான் செய்யறேன், நீ சொல்லு நான் அதை நான் செய்யறேன், நீ சொல்லு என் நாமத்தினால உனக்கு என்ன வேணுமோ அதை சொல்லு, அதை நான் செய்யறேங்கிறார். <laughs> இன்னைக்கு காலைல அப்பா இது சொன்னோன்னே எனக்கு அப்படியே குதிக்கிறேன். அப்பா ஆண்டவர்ட்ட கேட்கிறேன், அப்ப என்ன சொல்லு, என்ன வேணாலும் சொல்றா நான் செய்யறேன். அந்த வீல் சேர்ல இருந்து ஒருத்தனை எழுப்பணுமா சொல்லு, அதை நான் செய்யறேன். Jesus, glory to be God. லா பிரா தே லே ப ரா ஷகா. இதுதான் பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும், பிஃபோர் கிராஸுக்கும் ஆஃப்டர் கிராஸுக்கும், இதுதான் அடிமைத்தனத்தின் ஆவிக்கும் அப்பா பிதாவை என்ற புத்திர சுவிகாரத்தின் ஆவிக்கும் உள்ள வேறுபாடு. <laughs> சொல்லும் போது எனக்கு அப்படியே குஷி தாங்க முடியல. இந்த ரெவலேஷன் எனக்கு, நான் உட்காந்து பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டுனாலும் எனக்கு கிடைக்காத ஒண்ணு சொல்றாரு. பழைய ஏற்பாடுல பாத்தியா எல்லாரும் என்ன சொல்றாங்க? சொல்லும் அடியேன் கேட்கிறேன், அடியேன் கேட்கிறேன், அடியேன் கேட்கிறேன், சொல்லும் அடியேன் கேட்கிறேன். இந்த இடத்துல அங்க வந்து பாக்குறோம், அங்க சொல்லும் அப்பா கேட்கிறேன், சொல்லும் அப்பா செய்யறேன், சொல்லும் அப்பா செய்யறேங்கிற. நீ சொல்லு நான் அப்பா நான் செய்யறேன், எனக்கு என்ன வேணும் நீ சொல்லு. வாயை திறந்து பேசு. அந்த மலையை பார்த்து நகர்த்தணுமா, மலையை பார்த்து பெயர்ந்து போன்னு சொல்லு, அப்பா நான் செய்யறேன்டா. <laughs> ஓ ஜீசஸ். வீல் சேர்ல இருந்து பார்த்து இருக்கிற நபரை பார்த்து நான் பேசுறேன். வீல் சேருக்கும் உங்களுக்கும் உள்ள கனெக்ஷனை இப்ப நான் டிஸ்கனெக்ட் பண்றேன் இயேசுவின் நாமத்தினால். டிஸ்கனெக்ட் இயேசுவின் நாமத்தினால். வீல் சேருக்கும் உங்களுக்கும் இருக்கிற கனெக்ஷன் டிஸ்கனெக்ட் ஆகுது, டிஸ்கனெக்ட் ஆகுது, டிஸ்கனெக்ட் ஆகுது இயேசுவின் நாமத்தினால். ஸ்ட்ரக்சர்ல படுத்து கொண்டு இருக்கு, இது கேட்டுக்கிட்டு இருக்கிற நபரை பார்த்து நான் பேசுறேன். ஸ்ட்ரக்சருக்கும் உனக்கும் பெட்டுக்கும் உனக்கும் இருக்கிற கனெக்ஷனை அதை இப்ப நான் டிஸ்கனெக்ட் பண்றேன் இயேசுவின் நாமத்தினால். என் நாமத்தினால இதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று சொன்ன பிதாவே, இப்பொழுதே இயேசுவின் நாமத்தினால வீல் சேர்ல இருக்கிற நபர் எழும்பி நடக்கட்டும்.
Jesus. பெட்ல படுத்துக்கிட்டு வருஷ கணக்கில் I think 14 years நினைக்கிறேன் படுத்து கொண்டிருக்கிற அந்த நபரை பார்த்து இயேசுவின் நாமத்தினால எழும்பி நட என்று கட்டளை கொடுக்கிறேன். Jesus, glory to be God. ஏ எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கு? நான் இந்த இடத்துல பிரசங்கம் நான் ஒரு வாட்டி ஒர்ஷிப் பண்ணும்போது இந்த முட்டியை தட்டி, நான் இங்க தான் தட்டுறேன், ஆனா உங்களுக்கு அங்க தட்டப்படுது, சுகம் உண்டானுச்சு, சுகம் உண்டாகுது, ஹீலிங் உண்டாகுதுன்னு ஒரு போன சர்வீஸுக்கு முந்தின சர்வீஸ் நினைக்கிறேன் சொன்னது ஞாபகம் இருக்கு. இந்த முட்டியை பார்த்து நான் தட்டி சொன்னேன், இந்த முட்டியை நான் தட்டுறேன், இங்க நான் தட்டுறேன், ஆனா கேட்கிற ஒரு நபருக்கு அங்க நீங்க அந்த ஃபீல் பண்றீங்க, ஹீலிங்கை வாங்கிக்கேன். நேத்து வந்து ஒரு வாய்ஸ் ரெக்கார்ட் வந்துச்சு. பார்த்தா அவங்க அந்த லைவ்ல கரெக்டாக ஓப்பன் பண்ணும்போது நம்ம ஒர்ஷிப் பண்ணிட்டு இருக்கிறோம். அவங்க ஒர்ஷிப் பண்ற டைம் எப்போ, இந்த டைம்னா கரெக்டாக அந்த முட்டியை தட்டுற டைம். முட்டியை தட்டும் போது அவங்க பார்த்துருக்குறாங்க, அவங்க ஆக்சிடென்ட் ஆகி அந்த ஃப்ராக்சர்னால அந்த பெயின் வந்து தாங்க முடியாத அளவுக்கு அவங்களுக்கு எப்பொழுதுமே இருந்திருக்கு, ரொம்ப வருஷங்களா இருந்திருக்குன்னு அவங்க சொன்னாங்க. அவங்க சொன்னாங்க, பிரதர் நீங்க நம்புனா நம்புங்க, நம்பாட்டி போங்க, நீங்க என்ன வேணா நினைச்சுக்கிங்க, நீங்க தட்டும் போது நீங்க சொன்னீங்க இங்க தான் தட்டுறேன், ஆனா உனக்கு அங்க தட்டுற அந்த உணர்வு வருதுன்னு அப்படியே நான் உணர்ந்த பிரதர், நீங்க நம்புனா நம்புங்க, நம்பாட்டி போங்க. அது நடந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு, அந்த வலியை அதுக்கப்புறம் காணோம் பிரதர். அது உண்மைனா, அதை தேவனால செய்ய முடியும்னா. இப்ப நான் உன்னை பார்த்து சொல்றேன், வீல் சேர்ல இருக்கிற உன்னை பார்த்து ஆண்டவர் சொல்றார், உனக்கும் வீல் சேருக்கு இருக்கிற அந்த கனெக்ஷன் இயேசுவின் நாமத்தினால டிஸ்கனெக்ட் ஆகுது. Father, in the name of Jesus. La bra sa ta la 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 la. ஏய் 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 ஏய். ஆமா, என் ஆண்டவருக்கு, நம்ம ஆண்டவருக்கு ஜலதோஷமும் ஒண்ணுதான், கொரோனாவும் ஒண்ணுதான், கேன்சரும் ஒண்ணுதான், வீல் சேர்ல இருந்து எழுப்புறதும் ஒண்ணுதான், மரித்தவனை உயிரோடு எழுப்புறதும் ஒண்ணுதான். எல்லாமே நம்ம பார்வையில தான். இதுல இருந்து அங்க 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 ஆண்டவர் பார்வையில எல்லாமே கீழே தான். இப்ப ஆண்டவர் சொல்றார், நீ என் பக்கத்துல உட்கார்ந்துருக்க, உனக்கும் நான் எப்படி பாக்குறேனோ அதே மாதிரி தான் நீனு பாக்குற எல்லாத்தையும். நமக்கு இது பெருசு அது அதெல்லாம் கிடையாது, எல்லாமே ஜலதோஷம் மாதிரி தான். ஏசு நாமத்தினால் லா பிரஹாந்தரே. ஓ ஜீசஸ். இன்னும் கொஞ்ச நாட்கள்ல, இன்னும் கொஞ்ச நாட்கள்ல, ஏன் இப்ப நான் அழைப்பு கொடுக்கிறேன், வீல் சேர்லயே இல்லைன்னா ஸ்டிக்கோட இல்லைன்னா ரொம்ப நாள் ஏந்திரிக்க முடியாத ஸ்ட்ரக்சரோட இருந்தீங்கன்னா, என்ன இயேசுவின் நாமத்தினால் உங்களை நான் welcome பண்றேன். வந்துட்டு வந்த மணிக்கு போக மாட்டீங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு தான் போவீங்க. இயேசுவின் நாமத்தினால் உங்க வீல் சேரை விட்டுட்டு கிளம்புவீங்க, உங்க ஸ்டிக்கை விட்டுட்டு கிளம்புவீங்க, உங்க ஸ்ட்ரக்சரை விட்டுட்டு கிளம்புவீங்க. இந்த நேம் ஆஃப் இன்னையில இருந்து ஒரு புது மண்டலம் ஓபன் ஆகுது. ஜீசஸ் ஹீலிங் மினிஸ்ட்ரிக்கு ஒரு ஓபன் ஆகுது இயேசுவின் நாமத்தினால். ரபா லரா ஹசே கேலே போலோரோ. நல்ல கைகளை தட்டி வாங்கிக்கிறவங்க மட்டும், இதில் நானும் பங்கடைய விரும்புகிறேன்னு சொல்றவங்க மட்டும், லப ரப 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 ரசியாந்தே. ஹீலிங்ஸ் இதை உங்க மூலியமா கூட நடக்க போகுது. ஷரபரதியாந்தே ஷதரரதியாந்தோ. ஹalleluya. ஏப்ரஹாந்தரே. வீல் சேர்ஸ், ஸ்டிக்ஸ் இதெல்லாம் எடுத்துட்டு போறதுக்கு ஒரு லாரி தேவைப்படும் வாரம் வாரம். ஆமா, ஷப்ராந்தலே பல பலரா. Glory to be God, glory to be God. போன வாரம் தான் நினைக்கிறேன் நான் சொன்னேன், 1 வீக்ல தங்கம் கோல்டு டிரான்ஸ்ஃபர் ஆகுது வாங்குறீங்கன்னு. ஒரு சிஸ்டர் அன்னைக்கு காலைல கேட்டு சாயந்தரம் கால் பண்ணிட்டாங்க. பிரதர் 14 இயர்ஸ், 14 வருஷம் ஆயிடுச்சு பிரதர் நாங்கள் தங்கம் வாங்கி. அந்த வார்த்தை வந்தோடனே அந்த அனாயிட்டியும் அந்த வார்த்தையும் நான் ரிசீவ் பண்ணேன். சாயந்தரம் செயின், கம்பல், மோதிரம் 14 வருஷம் கழிச்சு பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். Jesus loves you, Jesus loves you பார்த்துட்டு இருப்பாங்க. 14 வருஷம் கழிச்சு வாங்கியிருக்கிறாங்க. இன்னைக்கு காலைல இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஸ்டேஜ் ஏறுறதுக்கு முன்னாடி பிரதர் யாரும் தெரியல, திடீர்னு பார்த்தா என் ஒரு கவர் திறந்து பார்க்கிறேன், அதுல இன்னொரு செயின், அதுல இன்னொரு டாலர். இப்ப இன்னைக்கு இப்ப ஒரு 5 நிமிஷம் முன்னாடி, 10 நிமிஷம் முன்னாடி நான் சொல்றேன், இந்த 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 சாட்சி கேட்கிற உங்க வாழ்க்கையிலையும், கையை தட்டி பாக்குறவங்க உங்க வாழ்க்கையிலையும் இனி கிராம் கிடையாது, இனி கிலோ கணக்குல தங்கம் வந்து குவிவதாக. Right now in Jesus name. La brasha kabara talabala li bara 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 diandere <laughs> la mama mana shaka bala bala la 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 mo. Glory, what a God, what a glory, what a glory. <laughs> Glory to be God, Jesus. Jesus. மகிமையின் அபிஷேகம், ஆபிரகாமின் மகிமையின் அபிஷேகம் அப்படியே பாய்ந்து ஓடட்டு. மகிமையின் அபிஷேகம் எங்கெல்லாம் போகுதோ அங்கெல்லாம் திரட்சி உண்டாகுது, திரட்சி உண்டாகுது. நட்சத்திரங்களை போல கடற்கரை மணலை போல ஒரு பெருக்கத்தை நான் பேசுறேன். என்னுடைய ஆசை, என்னுடைய ஏக்கம் எல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இட்டா இருக்கிற ஒவ்வொருவரும் லோக்கல் டு இன்டர்நேஷனலா மாறணும், லோக்கல் டு இன்டர்நேஷனலா மாறணும். இனி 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 ஒரு 6 மாசம் கழிச்சு பார்த்தா இங்க இருக்கிற யாரும் லோக்கல் பீப்புளா இருக்க கூடாதப்பா, எல்லாரும் இன்டர்நேஷனல் பீப்புளா மாறி இருக்கணும். அவங்க சின்னதா ஒரு பிசினஸ் வில்லேஜ்ல பண்ணலாம், ஆனா அவங்களுக்கான டீலிங் இன்டர்நேஷனல் லெவல்ல இருக்கணும். என் பிரான்ச் அங்க ஒன்னு இருக்கு, என் பிரான்ச் யூஎஸ்ல இருக்கு, என் பிரான்ச் மலேசியால இருக்கு, என் பிரான்ச் ஸ்ரீலங்கால இருக்குன்னு சொல்லணும். ஜீசஸ் அதுக்கான வழிவாசல்கள் திறக்கப்படுவதாக. ஆபிரகாம் இந்த மகிமையின் அபிஷேகம் பிள்ளைகள் மேல நான் அட்டே அடிச்சு விடுறேன் இயேசுவின் நாமத்தினால். நிரம்பி வழியட்டும், ஓடட்டும், ஓடட்டும், நிரம்பி வழியட்டும். Glory to be God. La Braham dere bara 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 shadala தியான் தரபா கேர பர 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 தியாங்கா பர பரபா. நிப்பாட்ட முடியல, பாட்டுக்கு வர முடியல நாள. ரா பிராண்டே லா பிராண்டா ரகடலதா லபா ஷியாண்ட லபு கரா ஹடல ரா தியாந்தே ரகடலதா லபோ ஷியாண்ட பலா ஹடல ரா தியாந்தே. வாய் திறந்து லபரபா லபுரு ஷியாந்த ரபு ரப ரபர ஷியாந்த ரபருபா ரிக்கபராந்தி அந்து ரிபான் அந்தி ஹந்தோ. அப்படியே இந்த நாட்டிங், இந்த அனாயிட்டிங் அப்படியே பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. லப்ர ஹந்துரி ஷியாங்க பலபா ரிகன மனா ஹந்தினி மன மனமா லீ பர பல பல பலரா ஷியான் துரபர பரா ரி அல்லபோ ஷியாந்த ரெபெர பெர திரி கரபா லப்ர ஹந்துரி ஷியாந்த ரபரபா ரி கபல பல பர ஷியாந்துரி பெரபா ரி கபர பர பர திரி ஹந்துரி பெர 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 திரி ஹந்துரோ. ஓடட்டும் அப்பா, நிரம்பி ஓடட்டும் அப்பா, ஓடட்டும் அப்பா, நதியாய் ஓடட்டும் அப்பா, ஓடட்டும் அப்பா, நிரம்பி ஓடட்டும் அப்பா, ஓடட்டும் அப்பா, நதியாய் ஓடட்டும் அப்பா. காற்றையும் காணல, மழையையும் காணல, ஆனாலும் வாய்க்கால நிரப்பி நீரே. காற்றையும் காணல, மழையையும் காணல, ஆனாலும் வாய்க்கால நிரப்பி நீரே. இந்த தேவ காலம் எல்லாம் யாரையோ தேடி போனதெல்லாம் சிலுவையிலே முற்று புள்ளி வைத்தவரே. இந்த தேவ காலம் எல்லாம் யார் தேடி போனதெல்லாம் சிலுவையிலே முற்று புள்ளி வைத்தவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. நன்றி அப்பான்னு சொல்லும் போது எல்லாரும் கையை மேல தூக்குங்க. எப்படி கைய அலியா சொல்ல சொல்ல கையை அப்படியே தலைக்கு மேல கும்பிடு. நன்றி அப்பா, நன்றி அப்பா. பரலோகம் அப்படியே இதுல தாங்க அட்ராக்ட் ஆகும், இதுல தான் அட்ராக்ட் ஆகும். அட்ராக்ட் ஆகுறதுன்னு இருக்குல்ல. இப்ப இப்படி இங்க இம்ப்ரெஸ் பண்றதுன்னு ஒண்ணு இருக்குல்ல. நான் ஒவ்வொரு வாட்டியும் நான் 6 வருஷம் நான் இந்த மைக்குக்கெல்லாம் முன்னாடி, இந்த கேமராலாம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி, கீபோர்ட்லாம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி நாலு செவுத்துக்குள்ள அப்பாவை அப்படி ஒவ்வொரு நாளும் அட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். திரும்ப விட மாட்டேன் அங்கிட்டு. யாரு வேணாலும் அங்கே 1000 பேர் 2000 பேர், ஏன் என்ன காட்டிலும் பரிசுத்தவான்கள் எத்தனையோ பேர் இருக்கலாம். ஆனா அப்பா என் பக்கம் மட்டும்தான், திரும்ப விட மாட்டேன். அப்படியே அட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பேன் ஏதாச்சும் ஒன்று பண்ணி. இப்ப நீங்க என்ன செய்ய போறீங்கன்னா அப்பாவை அப்படியே கவர போறீங்க. என் ரூபவதி, என் ரூபவதி அப்படியே கவரும் போது ஆசை அந்த இடத்துல தான் மெல்ட் ஆகி அப்படியே எல்லாம் வெளியே வந்துடும். புரியுது? இதாங்க ரகசியம். ஆவிக்குரிய வாழ்க்கை வேர்ல்டுல இருக்கிறத அப்படியே மாம்சத்துல கொண்டு வர்றதுக்கு நம்ம மல்லு கட்ட தேவையில்ல. லவ்ல போனா போதும், உறவுல போனா போதுங்க. நன்றி அப்பா, அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஓடட்டும் அப்பா, நிரம்பி ஓடட்டும் அப்பா, ஓடட்டும் அப்பா, நதியாய் ஓடட்டும் அப்பா, ஓடட்டும் அப்பா, நிரம்பி ஓடட்டும் அப்பா, ஓடட்டும் அப்பா, நதியாய் ஓடட்டும் அப்பா. காற்றையும் காணல மழையையும் காணல, ஆனாலும் வாய்க்கால நிரப்பி நீரே. காற்றையும் காணல மழையையும் காணல, ஆனாலும் பேங்க் பேலன்ஸ நிரப்பி நீரே. இந்த தேவ காலம் எல்லாம் யாரையோ தேடி போனதெல்லாம் சிலுவையிலே முற்று புள்ளி வைத்தவரே. யாரையோ தேவ காலம் எல்லாம் யாரையோ தேடி போனதெல்லாம் சிலுவையிலே முற்று புள்ளி வைத்தவரே. சிலுவையிலே முற்று புள்ளி வைத்தவரே. நன்றி அப்பா, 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 சவுல்களோ ஆயிரம், கோலியாத்தோ பல்லாயிரம், ஆனாலும் நம்ம கிட்ட நெருங்க முடியல. சவுல்களோ ஆயிரம், கோலியாத்தோ பல்லாயிரம், ஆனாலும் நம்ம கிட்ட நெருங்க முடியல. இந்த நெருக்க காலம் எல்லாம், இந்த வெக்க காலம் எல்லாம் சிலுவையிலே முற்று புள்ளி வைத்தவரே. இந்த நெருக்க காலம் எல்லாம், இந்த வெக்க காலம் எல்லாம் சிலுவையிலே முற்று புள்ளி வைத்தவரே. சிலுவையிலே முற்று புள்ளி வைத்தவரே. நன்றி அப்பா, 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 நன்றி அப்பா. ஓடட்டும் அப்பா, நிரம்பி ஓடட்டும் அப்பா, ஓடட்டும் அப்பா, நிரம்பி ஓடட்டும் அப்பா, ஓடட்டும் அப்பா, நிரம்பி ஓடட்டும் அப்பா, ஓடட்டும் அப்பா, நதியாய் ஓடட்டும் அப்பா. பாடும்போது காற்றையும் காணல, ஆனா உன் மலையை நீ காணல, ஆனா உன் வாய்க்கால்கள் நிரம்பி வழிகிறது, நிரம்பி வழிகிறது. உன் பேங்க் பேலன்ஸ் நிரம்பி வழிகிறது. உன் தேவை தானாய் சந்திக்கப்படுகிறது. இனி இந்த தேவை காலத்திற்கும் நீ யாரையும் தேடி போகிற காலத்திற்கும் கர்த்தர் இன்றைக்கு ஒரு முடிவு கட்டுறார். ஜீசஸ் உன் கரம் இனி கடன் வாங்குவதில்லை. இனி தேசங்களுக்கே கடன் கொடுக்கிறதா. கடனோடு பார்க்கிற கூட்டத்தை பார்த்து தேவன் பேசுறார். உன் கடன் இப்பொழுதே செயலிழக்கப்படுகிறது. நிறைய ஏஞ்சல்ஸ் இதோ உங்க பேங்க் பேலன்ஸ்ல வேலை செய்யறதை நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். என் ஸ்பிரிட்ல பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். In Jesus name. ஒரு ரூபாய்க்கு கீழே இருக்கிற பேங்க் பேலன்ஸ் ஆண்டவர் காட்டுறாரு. அந்த பேங்க் பேலன்ஸ்ல 0 பாயிண்ட்னு இருக்கு, 0 பாயிண்ட்னு இருக்கு. அதுல ஒரு ரூபா கூட இல்ல. Google Pay பண்ணுனா கூட அங்க ஒரு ரூபா தேவைப்படுது. ஆனா ஆண்டவர் சொல்றார், அது இப்ப நிரம்பி வழிகிறது, நிரம்பி வழிகிறது, நிரம்பி வழிகிறது, நிரம்பி வழிகிறது. கர்த்தருடைய மகிமை பேங்க் அக்கவுண்டில் இறங்குகிறது இயேசுவின் நாமத்தினால்.
Yes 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 yes, அப்படியே பெற்றுக்கொள்ளுங்க. Angels move. உங்க ஃபினான்ஸ்ல ஒரு ஹீலிங் நடக்குது. உங்களுடைய பொருளாதாரத்தில் ஒரு ஹீலிங் நடக்குது. உங்க பிசினஸ்ல ஒரு ஹீலிங் நடக்குது. ஹீலிங், ஹீலிங். ஓ, என் நாமத்தினால் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று வாக்கு தந்த தேவன். யோவான் 14:14 படி. Jesus name. Oh Rabara Shandara Bala Bala Karabala Rakaraba Abraham Dala Bala Bala Rabala Shakabara Katalaba. திரும்பி ஆண்டவர் காட்டுறார். போன சர்வீஸ்ல காட்டின அதே லெட்டர் திரும்ப ஸ்பீட்ல பார்க்கிறேன். GOLD gold. போன சர்வீஸ் காட்டின அதே இது. ஏன் இப்ப நான் சாட்சி சொல்லிட்டேன், இப்ப திரும்ப பெற்றுக்கொள்ளணும். இந்த வாட்டி நான் விட மாட்டேன் ஆண்டவரே, இந்த வாட்டி நான் அந்த பிரதரா இருக்கணும், இந்த வாட்டி நான் அந்த சிஸ்டரா இருக்கணும் சொல்றாங்க மட்டும் கையை தட்டி the name of Jesus. கிராம்ல இருந்து கிலோக்கு மாறட்டும். ஷாதாலா யாந்தா ரபனா ஷகபல யாங்கோ ரபனா ஷகலதா ஹண்டல பூஷ் யாந்தரே ரபலா ஹந்த ரபூஷ் யாகபா. நீ வேற மாதிரி விதைச்சல, அதான் ஆண்டவர் உனக்கு வேற மாதிரி தரார். நீ வேற மாதிரி கனம் பண்றல, அதனால உனக்கு வேற மாதிரி தரார். நீ வேற மாதிரி பொறுத்துக்கிட்டல, அதனால தான் ஆண்டவர் உன்னை வேற மாதிரி ஆசீர்வதிக்கிறார். நீ வேற மாதிரி கீழ்ப்படிஞ்சல, அதனால உன்னை தேவன் வேற மாதிரி உயர்த்தி வைக்கிறார். நீ வேற மாதிரி கீழ்ப்படிஞ்சல, அதனால தான் உன்னை ஆண்டவர் வேற மாதிரி, வேற மாதிரி, எல்லாரையும் மாதிரியும் கிடையாது, உன்னை வேற மாதிரி உயர்த்தி வைக்கிறார். ஏ ஏ ஏ ஏ What a glorious, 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 glory, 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 glory.
நிச்சயமாய் உனக்கு முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. நீ கேட்கறீங்கல்ல, அப்பா என் நம்பிக்கை பொருளாதாரத்தின் மேல இல்லப்பா, என் நம்பிக்கை மனுஷங்க மேல இல்லப்பா, என் நம்பிக்கை உங்க மேல டாடி, என் நம்பிக்கை உங்க வார்த்தை மேலன்னு சொல்றல. ஆண்டவர் சொல்றார், உன் நம்பிக்கை வீண் போகாது, உன் நம்பிக்கை வீண் போகாது, நிச்சயமாய் முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது, வீண் போகாது, வீண் போகாது. லேரபர சந்தல பல பல லரப ஏ பிரஹாந்தர பல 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 ரபல போலுரு ஷிகபரத கேரபர கரபல பரிவி கரபர புருதிரி பல பல ஈ பிரஹாந்தர பல பல ரபிரி பெரபுருதிரி பெரபரப. உடம்புல டியூமரோட அது தலைப்பகுதியில இருக்கலாம், கழுத்துல இருக்கலாம், வயிற்று பகுதியில இருக்கலாம். ஏன்னா 2-3 இதை காட்டுறாரு. இப்ப உடம்புல டியூமரோட கட்டியோட மெடிக்கல் ரிப்போர்ட்டோட பார்க்குற, இல்லைன்னா எங்க டவுட் இருக்குன்னு சொல்லி பார்க்குற, உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்றார், you are already healed in the name of Jesus, in the name of Jesus, in the name of Jesus. உங்க தலை பகுதியில் இருக்கிற அந்த டியூமர் இயேசுவின் நாமத்தினால மறைக்கப்பட்டிருக்கிறத நான் பார்க்கிறேன். உங்க கழுத்து பகுதியில் இருக்கிற டியூமர் இயேசுவின் நாமத்தினால தேடியும் காணாமல் போயிருக்கிறத நான் பார்க்கிறேன். உங்க வயிற்று பகுதியில் இருக்கிற அது நீர்க்கட்டி போல இருக்கிற அந்த டியூமர்ஸ், கட்டிகள், ஆண்டவர் சொல்றார், அது இயேசுவின் நாமத்தினால தேடியும் காணாதிருப்பாய். Jesus name. நான் இதை தான் தட்டுறேன், என் வயித்தை திட்டுறேன். அதே மாதிரிதான் இன் ஜீசஸ், நான் என் வயித்தை தான் திட்டுறேன், ஆனா உன் வயிறு அங்க தட்டப்படுது இயேசுவின் நாமத்தினால். Jesus name, be healed, be healed in the name of Jesus. Rasha karata la ba la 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 El Ramana Mashianda Labranta la la lianto roshata ba. அப்படியே டங்ஸ்ல அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே லப்ராண்டா லா லா ராதியாந்தே. வர்ஷிப்ல ஒரு 3 விதமான அட்மாஸ்பியர் இருக்கு. மொதல் அட்மாஸ்பியர், வர்ஷிப் பண்றவன் அங்க வந்து வர்ஷிப் பண்ணும்போது அவன் ஒரு லெவல் ஆஃப் அட்மாஸ்பியர் இருப்பான். ரெண்டாவது அட்மாஸ்பியர், சபையும் சேர்ந்து இணைஞ்சி தீர்க்க தரிசனம் அப்படியே எழும்பி அப்படியே வருவாங்க.
மூணாவது லெவல் ஆஃப் அட்மாஸ்பியர் இருக்கு. அங்க பரலோகம் அப்படியே எல்லாருக்கும் அப்படியே வெளிப்படையா தெரியும். தூதர்கள் உலாவுறது தெரியும். எலியாவின் ரதம்னு சொன்னா எலியாவின் ரதம் ஓடுறதெல்லாம் தெரியும். யாருக்கு அப்படிப்பட்ட ஒரு அட்மாஸ்பியருக்குள்ள நான் போகணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்க? யாரெல்லாம் இப்ப அந்த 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 எலியாவின் ரதத்தெல்லாம் நான் பார்க்கணும், யாருக்கெல்லாம் வந்து ஏஞ்சல்ஸ் எல்லாம் நான் பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்படுறவங்க யாரா இருந்தாலும் சரி, இப்ப ஜேஸ்ட் அப்படியே கைகளை உயர்த்தி இப்ப ஒரு ஆண்டவர் இப்ப சொல்றார், இதோ நான் கொண்டுட்டு போறேங்கிறார், லிஃப்ட் பண்றேங்கிறார். கைகளை உயர்த்தி, கைகளை உயர்த்தி, லா பிரஹா ரா லா லா பா லா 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 லா. அடே டங்ஸ்ல கொஞ்ச நேரம் ரீ ப லா ப லா பு லா ப லா ஷிகா லா ப லா ப லா மேல் ரான் டோ லா பிரான் டேலே ப லா லா சியான்டா ரகடலா தியான்டா லா ப லா ப லா போ ஷர ப லா பா. ஆஹா.